எல்லாம் நல்லா இருக்குது. என்ன கொஞ்சம் வெக்கையா இருக்கு, அது இந்த நாட்டுக்கு ஏற்றவே.
தாயக போட்டியாளர்களும் புலம்பெயர் போட்டியாளர்களும் இணைந்து கொள்கின்ற ஒரு முக்கியமான தருணம்.
அந்த வகையில் இந்த முறை பார்த்தீங்கன்னா அதை ஈழத்தில் செய்யணும், இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் செய்யணும்.
இந்த முறை வந்து பன்னிரெண்டு நாடுகளை சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள். France, London, Germany, Canada, Norway, Denmark என்று சொல்லி இப்படியே ஒரு
நாளைக்கு நீங்கள் அந்த ஆஸ்திரேலியாவோட தேசிய அணியில் விளையாடினீங்க, தேசிய நேஷனல் டீம்.
ஓ, நான் ஆஸ்திரேலியன் நேஷனல் டீமுக்கு
எங்கே இருந்து வந்துக்கிறீங்க நீங்கள் எல்லாருமே?
கனடாலேருந்து வந்திருக்கிறோம்.
மற்றது வெளிநாட்டிலேருந்து வர்றவர்கள் எங்களோட பிள்ளைகளின் இந்த திறமைகளை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். எங்களுக்கு
You know, of course கனடாக்கு கனடாவில் ஒத்து பார்க்கல, அது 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 அதுக்குள்ள அப்படி செய்ய வேண்டாம்.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இந்நேரம் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்தினுடைய உள்ளக விளையாட்டரங்கத்தில் நிற்கிறோம். இன்றைக்கே நீங்கள் வந்து நிற்கிறோம்னு பார்த்தா தமிழ் மக்கள், அதாவது தமிழ் இனம் வந்து பெருமைப்படக்கூடிய மாதிரி ஒரு விஷயம் ஒன்று இந்த இடத்துல புலம்பெயர் தமிழர்களும் சரி, இங்கே இருக்கிற தமிழர்களும் சரி செய்யப்படணும். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா பூப்பந்தாட்ட விளையாட்டு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த பேட்மிண்டன். பேட்மிண்டன் வந்து உலகளாவிய ரீதியில் வந்து தமிழர்களுக்கு கண்டு ஒரு ஒரு ப்ரோக்ராம் வந்து செஞ்சு கொண்டிருக்கிறோம் பெரிய அளவில். அந்த பூப்பந்தாட்ட போட்டிகள் பார்த்தீங்கன்னா தமிழர் பேரவை என்று தமிழ் ஆட்களுக்கு கண்டு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நாடுகளில் புலம்பெயர் நாடுகளில் செய்து கொண்டிருக்கணும். பிரான்ஸ், ஜெர்மன், சுவிஸ் என்று. அந்த வகையில் இந்த முறை பார்த்தீங்கன்னா அதை ஈழத்தில் செய்யணும், இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் செய்யணும். அது உண்மையாகவே ஒரு பெருமையான விஷயம். என்னென்னா இங்கே இருந்து எங்களுடைய ஆட்கள் அங்கேயே விளையாடுறதுக்கும், இப்போ அங்கே இருந்து எல்லா நாட்டிலேருந்து ஒரு ஒரு ஆட்கள் வந்து இங்கே வந்து விளையாடி கொண்டிருக்கணும். அது ஒரு நல்ல சந்தர்ப்பம், அவங்க திறமையில வளர்த்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து இந்த ப்ரோக்ராம் செஞ்சு கொண்டிருக்கணும். இன்றைய தினம் ஆரம்ப நிகழ்வுகள் எல்லாமே நடந்து கொண்டிருக்குது. விளையாட்டுகளும் இன்றைய தினம் போட்டிகளும் ஆரம்பிக்க போகுது. தொடர்ந்து இடம்பெற சம்பவங்களை பார்ப்போம். அதோட வேறு வேறு நாடுகள்லேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா போட்டியாளர்கள் வந்திருக்காங்க. தமிழ் போட்டியாளர்கள் தாண்டி பார்த்தீங்கன்னா வேறு வேறு இனத்தை சேர்ந்தவர்கள், அதாவது வேறு மொழி பேசக்கூடியவர்கள் கூட இந்த இடத்துல வந்திருக்கிறோம். ஒரு வித்தியாசமான முறையில் வந்து மிகவும் ஒரு பிரமாண்டமான முறையில் இங்கே அந்த பரிசல்கள் கூட இங்கே வழங்குறதுக்கு இருக்கிறோம். தொடர்ச்சியாக ரெண்டு மூணு தினங்கள் இங்கே இந்த நிகழ்ச்சி நடைபெறும் குறிப்பிட்டிருக்கிறோம். தொடர்ந்து வாங்க, இன்றைய தினம் என்ன நடைபெறுது, இந்த இது தொடர்பான மேலதிக விளக்கங்களை தொடர்ந்து வர காணொலியில் பார்க்கலாம். இந்த விழாவினுடைய ஆரம்ப நிகழ்வாக பார்த்தீங்கன்னா மங்கள வாத்திய இசைகள் முழங்க விருந்தினர்களை வந்து அழைத்து வருகின்ற அந்த காட்சிகள் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அவர்கள் இந்த இடத்திலே, சற்குணராசா ஐயா சார் அவர்கள் இந்த இடத்துல இருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட வடமாகாணத்தினுடைய ஆளுநர் அவர்களையும் இந்த இடத்துல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட சிறப்பு விருந்தினர்கள், கௌரவ விருந்தினர்கள், அதோட பார்த்தீங்கன்னா புலம்பெயர் தேசத்திலிருந்து வருகின்றிருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்து பிரதானமான அந்த உள்ளக அரங்குக்கு மேடைக்கு வந்து தற்பொழுது அழைத்து கொண்டு போகின்ற அந்த நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நிகழ்வுகள் ஆரம்பிக்க போகின்றன. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே தான் இதுதான் அந்த உள்ளக அரங்கு, இதுதான் அந்த பேட்மிண்டனுக்குரிய அந்த மைதானம். இங்கே தான் அந்த போட்டிகள் இடம்பெற போகின்றன. பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்கள். எல்லா நாட்டினுடைய கொடிகளும் வந்து அந்த இடத்திலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ஏனென்றால் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து நாடுகளுக்கு மேலே இணைந்து இந்த இதை வந்து செய்து கொண்டிருக்கணும். இந்த தமிழர் பேரவையில் வந்து பதினைந்திற்கும் மேற்பட்ட நாடுகள் செய்து கொண்டிருக்கணும். ஆனால் இந்த முறை இலங்கையில் பன்னெண்டு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் வந்து பங்கு பெற்றதாக இருக்கிறோம். ஆறு மணிகள் இப்போ பார்த்தீங்கன்னா மங்கள விளக்கேற்ற நிகழ்வு வந்து இடம்பெற்று கொண்டிருக்கு. தமிழ் மக்கள் தமிழ் மக்களிடம் இருக்கக்கூடிய அந்த திறமைகள், இளைஞர்களிடம் இருக்கக்கூடிய அந்த திறமைகளை வெளிக்கொண்டு வரதுக்கான தான் பார்த்தீங்கன்னா இந்த தமிழர் பேரவையால் பூப்பந்தாட்ட தமிழர் பேரவை வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அது வளர்ச்சியங்கன்றிருக்கு. தொடர்ச்சியாக ஒன்பதாவது ஆண்டு வந்து தன்னுடைய இந்த மிகப்பெரிய அளவிலான அந்த நிகழ்வு வந்து இந்த இடத்துல போட்டிகளை வந்து இலங்கையில யாழ்ப்பாணத்தில் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த நிகழ்வுகள் தான் இந்த இடத்துல இன்றைய தினத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட போகின்றன. அதுக்குரிய நிகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன.
அவரை தொடர்ந்து உலகத் தமிழர் இறகுப்பந்து பேரவை தலைவர் திரு சிவஸ்ரீ தங்கராஜா அவர்களை நாங்கள் வரவேற்றுக் தொடர்ந்து உலகத் தமிழர் மாநகர சபை முன்னாள் தலைவர் திரு ஆனவழி
முதலில் எங்களுடைய இந்த உலகத்தரம் வாய்ந்த பூப்பந்தாட்ட போட்டி பற்றி ஒரு சிறு விளக்க உரையினை ஏற்படுத்தி மீண்டும் என்னுடைய வரவேற்புரையினை ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கின்றேன். கிட்டத்தட்ட ஐநூறு பார்ட்டிசிபேஷன் பங்கு பெற்றவர்களுடன் இந்த போட்டி ஆரம்பமாக இருக்கின்றது. இந்த போட்டி கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று வகை பிரிவினர்களுக்குரிய போட்டிகளாக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. நான்கு ஐந்து நாட்கள் இந்த போட்டிகள் நடைபெற இருக்கின்றது. மூன்று வேறுபட்ட திடல்களிலே இந்த போட்டிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன. இத்தகைய ஒரு அற்புதமான ஒரு உலகத்தரம் வாய்ந்த போட்டியை யாழ் மண்ணில் ஒழுங்கமைத்து நடத்தி கொண்டிருக்கின்ற உலக தமிழர் பூப்பந்தாட்ட பேரவை என்னுடைய சிரேஷ்ட அங்கத்தவர்களுக்கும் அவருடைய ஏனைய முகாமைத்துவ அங்கத்தவர்களுக்கும் அவருடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு.
இணைப்பாளராக செயல்பட்டுக் கொண்டிருக்கும் கலாநிதி சபானந்தன் அவர்கள் தன்னுடைய வரவேற்புரையினை நிகழ்த்தியிருக்கின்றார். இந்த நிகழ்வு கடந்த ஒரு வருடமாக திட்டமிடப்பட்டு சிறப்பான முறையில்.
உங்கள் எல்லாரையும் அன்பாக வரவேற்றுக் கொண்டு எங்களுடைய கனவு நினைவேறிய இந்த சந்தோஷமான நாளிலே உங்கள் முன் நிற்பதில் நாங்கள் பெருமை அடைகின்றோம். நீங்களும் நிச்சயமாக பெருமை பெற்றுக் கொள்வீர்கள் என்ற திடமான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் தான் நீங்கள் எல்லாருமே இங்கே கூடியிருக்கின்றீர்கள். முதலில் இந்த விளையாட்டை நேசித்து, இந்த விளையாட்டிற்காக ஒன்றிணைந்து, விளையாட்டினால் ஒன்றிணைவோம் என்று பயணித்துக் கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இதனை ஆரம்பித்து வைத்த ஸ்தாபகர் திரு சிங்கமண்ணா அவர்கள் அன்று அந்த போட்டியிலே கலந்து கொண்டிருக்கின்ற கலந்து கொள்ளக்கூடியதாக வாய்ப்பிருந்த நான் இன்று இணைந்து இதுவரை உங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எந்த நோக்கத்திற்காக நாங்கள் இந்த விடயங்களை, இந்த முன்னெடுப்பை மேற்கொண்டோமோ அதனை நிறைவேற்றி இன்று எமது தாயகத்திலேயே சமீபிருக்கின்றோம். ஒன்பது எங்கள் போட்டி, எட்டு போட்டிகளை நடத்தி ஒன்பதாவது போட்டி இங்கே நடத்துகின்றோம். அதாவது ஒரு சுற்று. இந்த உலக கிண்ணம் என்பது உங்களுக்கும் கணக்கு, எங்களுக்கும் கணக்கு. தாயக போட்டியாளர்களும் புலம்பெயர் போட்டியாளர்களும் இணைந்து கொள்கின்ற ஒரு முக்கியமான தருணம். இந்த தருணம் ஒன்று எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. ஏனெனில் வெளிநாட்டிலே போட்டிகளை நடத்துகின்ற பொழுது நமது தாயக வீரர்கள் கலந்து கொள்வதற்கான பல இடையூறுகள் இருந்திருக்கின்றன. ஆனால் இங்கே எங்களது தாயக வீரர்கள் அனைவருமே நீங்கள் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து புலம்பெயர் விளையாட்டு வீரர்களும் உங்களோடு இணைந்து பங்கு பெற்றுகின்ற அந்த நிகழ்வுக்கு இன்று இந்த போட்டி களம் கொடுத்திருக்கின்றது. இன்னும் பன்மடங்காக நமது வீரர்கள் வளர்ந்து வர வேண்டும். தேசிய மட்டத்திலே, சர்வதேச மட்டத்திலே எல்லாரும் கால் பதித்து சிறப்பாக உங்களுடைய வெற்றிகளை தொடர்ந்திட வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு இன்னும் ஒரு முக்கியமான விடயம், திரு ரோமான், நான் அவர்களை நிச்சயமாக இங்கே அறிமுகப்படுத்தாமல் விட முடியாது. திரு ரோமான் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு எங்களுடைய போட்டியில் திரு சிங்கமண்ணாவுடன் இணைந்து பணியாற்ற தொடங்கியவர். அது பணின்னு சொல்ல முடியும், சேவை. அவர் உங்களுடன் ஒவ்வொரு வருடமும் இந்த போட்டியில் நடந்த முழுமையான பொறுப்பு அவர் தான் செய்து கொண்டிருக்கின்றார். எந்த ஒரு முரண்பாடுகளுமின்றி அவர் சொன்னால் கேட்கக்கூடிய அளவிற்கு எமது போட்டியாளர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். அவர் எங்களுடைய பயணிக்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுடைய எந்த ஒரு நாட்டிற்கு வருகின்ற பொழுதும் தன்னுடைய சொந்த செலவிலேயே வந்து எங்களோடு, எங்களுடைய இனத்தோடு சேர்ந்து, எங்களுடைய இலங்கை மக்களோடு சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே எங்கள் நாட்டு இல்லாதவராக இருந்து கூட எங்கள் மீது, இந்த விளையாட்டின் மீது கொண்ட ஒரு சீரான சிந்தனையினால் எங்களோடு பயணித்துக் கொண்டிருக்கின்றார். அவரை இந்த தருணத்திலே உங்களுடைய கரகோஷம் கொடுத்து நான் அவர்களை பாராட்டி அவரை அவருக்கு ஊக்கமளித்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு.
இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் வந்திருக்கக்கூடிய அந்த போட்டியாளர்கள் புலம்பெயர் தேசங்களாக இருந்தாலும் சரி, ஈழத்தில் இருந்தாலும் சரி, வந்திருக்கிற அந்த போட்டியாளர்கள். அதோடு பார்த்தீங்கன்னா அந்த இன்றைய தினம் அந்த கௌரவ விருந்தினர்களுடைய அந்த புகைப்படம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த காட்சி, எவ்வளவு பேர் இந்த இடத்துல இருக்கணும்ன்றதை நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோடு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா போட்டிகள் அந்த இடத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்பொழுது போட்டிகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன.
கலந்தா
அக்கா வணக்கம். எத்தனை பேர் குடும்பமாக விளையாடுறீங்களா?
ஆமா, நாங்க நாலு பேர் வந்திருக்கோம்.
எத்தனை பேர் வந்துக்கிறீங்க? ஆ, நீங்கள்?
நான் நானும் மகள், மகன், மூத்த மகன், கடைசி மகன், இது வேற ஃப்ரெண்ட்ஸ் கனடால இருந்து வந்துட்டு அவையும் விளையாடுறீங்க, இவன் பிரதர்ஸ் சிஸ்டர்.
ஆ ஆ ஆ ஆ எல்லாரும் இங்கே வந்து விளையாடுற விருப்பம் இருக்கீங்கம்மா?
ஆர்வமா இருக்கு, நிறைய ஆர்வமா இருக்கிறாங்க.
அப்படியா? எப்படி இருக்கு இங்கே இருக்கக்கூடிய வசதி எல்லாத்தையும் பார்க்கல, போட்டிகளை இங்கே விளையாடிக்கல?
You know of course கனடாக்கு கனடாவில் ஒத்து பார்க்கல, அது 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 அதுக்குள்ள அப்படி செய்ய வேண்டாம். ஆனா இங்க இருக்கிற சூழ்நிலையை பார்த்து வசதி நல்லா தான் இருக்கு. ஆஃப்கோர்ஸ் எல்லாத்துலேயும் நாங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாத்துக்கும் செய்யலாம். கனடாவோ ஸ்லோனோ. ஆனால் இந்த மூன்று இடங்களும் நடக்குது. இங்கே Jaffna University, bowling centre, Kokkuvil Hindu college எல்லாம் நல்லா இருக்குது. என்ன கொஞ்சம் வக்கியாக இருக்குது, அது இந்த நாட்டுக்கு ஏற்ற அட்ஜஸ்ட் பண்ண வேணும்.
முதல்ல நீங்கள் இங்கே இருக்க விளையாடினீங்களா?
நான் நாலு வயசுல இறங்கிட்டேன். அப்போ அதுக்கப்புறம் நான் இந்த போட்டியில் இந்த முறை ஃபர்ஸ்ட் டைம் பங்கு பெற்றேன்.
பிள்ளைகளோட சேர்ந்து அம்மாவும் இந்த போட்டியில் பங்கு பெற்றது அப்படி இருக்கு.
அது உண்மையாக ஒரு நல்ல ஒரு ஃபீலிங். பிள்ளைகள் வந்து நான் விளையாட தொடங்கத்தான் அவையும் பழக தொடங்கினவே. அப்போ ஆர்வம் காட்டி இப்போ அவையும் இப்படி விளையாடுற ஒரு நிலைமைக்கு வந்துட்டேன். அவையும் இப்போ எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் எல்லாரும் எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து.
என்ன சொல்லிடணும் கேளுங்க, என்ன சொல்லிடணும்? எப்படி இருக்கு ஊருக்கு வந்திருக்கிறாரு
ஸோ நல்லா இருக்கு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கு.
நீங்கள்?
வாக்குடி சொல்லுங்க.
நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே வந்து விளையாடுறதுக்கு எங்களோட ஃப்ரெண்ட்ஸோட.
ஓகே சரி.
அஜினி,
எனக்கு எக்ஸைட்டாக இருக்குது விளையாட என் ஃப்ரெண்ட்ஸோட.
ஆ இங்கே வந்து ஊரில் விளையாடுறது. ஆ
இதே வந்து நாங்கள் கனடாவில் ஒரு போட்டி வச்சோம், டபிள்யூடிபிஎஃப் கிட்ஸ் டோர்னமெண்ட் வச்சோம் நாங்கள். அதில் மகள் போறான்னு யோசிச்சிருந்தவா. அப்போ அவளோட ஃப்ரெண்ட் அஜினியோட பார்ட்னராக விளையாட சொன்னவா, அப்படி ஸ்லோனுக்கு போவோம் வாங்க விளையாட வேண்டும். உடனே அவன் அம்மா அப்பாட்ட சொல்லி வாங்க அம்மா அப்பா கூட்டிடுவோம் நானும் விளையாட போறேன்னு அவளாம் தான் முடிவெடுத்தது அந்த இடத்துல வச்சு.
எல்லாரும் குடும்பம் வந்துக்கிறீங்க, அப்போ கொஞ்சம் சந்தோஷம் என்ன.
ஐயா ஐயா அவங்களுக்கு அம்மா அப்பா நிற்கிறீங்க. நல்ல சந்தோஷமா எக்ஸைட்டா இருக்கு.
சரி,
லைக் வெரி நைஸ், நல்லா ஒழுங்குபடுத்திருக்கிறீங்க.
நன்றி அக்கா.
Thank you.
அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
என்ன நடக்குது இன்னைக்கு?
எங்களோட ஒன்பதாவது உலகத்தமிழர் பூப்பந்தாட்ட பேரவை என்ற முதலாவது நாள் தற்போதுதான் ஆரம்ப நிகழ்வு முடிவெற்று அடுத்த நிகழ்வாக போட்டிகள் நடைபெற இருக்கிறது.
எத்தனை நாடுகள்லேருந்து எத்தனை போட்டியாளர்கள் வந்திருக்கணும்?
போட்டியாளர்கள் அஞ்சூற்றி பதினஞ்சு போட்டியாளர்கள் பங்கு பெற்றுகிறார்கள். தொண்ணூறு நூறுக்கு இடையிலான வெளிநாட்டு வீரர்கள் வந்திருக்கிறார்கள்.
எத்தனை வேறுபட்ட நாடுகள்லேருந்து பங்கு பெற்றினோம்?
பன்னிரெண்டு நாடுகளைச் சேர்ந்தார்கள். பொதுவாகவே பதினைந்திலிருந்து இருபது நாடுகளை ச வந்து போட்டியில் கலந்து கொள்வது வழக்கம். இந்த முறை வந்து பன்னிரெண்டு நாடுகளை சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறார்கள். அமெ கனடா தொடக்கம் ஆஸ்திரேலியா, யூரோப்பா இந்த அளவில் பன்னெண்டு நாடுகளை சேர்ந்தவர்கள் வந்திருக்கிறோம்.
உலக தமிழர் பூப்பந்தாட்ட பேரவை என்ன என்ன?
உலகத்தமிழர் பூப்பந்தாட்ட பேரவை என்பது வந்து உண்மையிலே தமிழர்களை ஒன்றிணைக்கிறதுக்காகவும் அவர்களுக்கான பொழுதுபோக்களை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்ற மற்றது முக்கியமாக இந்த இளைஞர்களை ஒரு சர்வதேச தரத்துக்கு கொண்டு வரும் என்ற அந்த நல்ல எண்ணத்தில் தான் இது ஆரம்பிக்கப்பட்டது.
எத்தனை தரமாக இந்த போட்டிகளை நீங்கள் வைக்கிறீங்க?
இது வந்து ஒன்பதாவது தடவை. முதலாவது சுவிட்சர்லாந்திலே எனது மண்ணிலே ஆரம்பிக்கப்பட்டு அதை தொடர்ந்து France, London, Germany, Canada, Norway, Denmark என்று சொல்லி இப்படியே ஒரு போன வருடம் வந்து இருபத்தி நான்கு களங்களை கொண்ட ஒரு போட்டியாக, அதாவது திடல்களை கொண்ட இடத்திலே நாங்கள் இந்த போட்டியை ஆர நடத்தியிருந்தோம் வெகு விமர்சையாக. அடுத்ததாக இந்த வருஷம் எமது மண்ணிலே, தாய் மண்ணிலே இதை நடைபெற நடைபெறுவதில் நாங்கள் மகிழ்ச்சி. உண்மையிலே
ஏன் இதை யாழ்ப்பாணத்து, குறிப்பாக ஸ்ரீலங்காவில் யாழ்ப்பாணத்துக்கு ஏன் இந்த போட்டிகளை நீங்கள் கொண்டு வரணும்?
ஓ யாழ்ப்பாணத்தில் தான் எங்களுக்கு நிறையவே சவால்கள் இருக்கிறது. எங்களோட பிள்ளைகள் வந்து இந்த இந்த போட்டிகளிலே பங்கு பெற்றதன் மூலம் தங்கள் ஒரு எக்ஸ்பீரியன்ஸை, ஒரு இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பீரியன்ஸை எடுக்கக்கூடியதாக இருக்குது. மற்றது வெளிநாட்டிலேருந்து வர்றவர்கள் எங்களோட பிள்ளைகள் இந்த திறமைகளை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். எங்களுக்கு வேறு வழி இல்லை. அப்போ அந்த நேர அப்படி நடக்கும்போது ஒரு நெட்வொர்க் உருவாகும். எங்களோட எங்களோட ஸ்போர்ட்ஸுக்குள்ளேயே ஒரு நெட்வொர்க் உருவாகும். அந்த நெட்வொர்க் வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு நிறைய நன்மையை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
சரி, என்ன மாதிரி பரிசு தொகை எல்லாம் இதுக்கு?
பரிசுத்தொகை கோல்டு கேட்டகரி என்னப்படுகின்ற அந்த கேட்டகரி வந்து முதலாவது single, men single, men double, mix double, இதுகள் வந்து மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் பெறுமதியான பணப்பரிசு ஒவ்வொரு பிரிவுக்கும்.
ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு பிரிவிலும் ஆ
மற்ற பிரிவுகளுக்கு சர்டிஃபிகேட், மெடல், அதுக்கான இது அது சில பரிசுகள் இப்படி தான் இருக்கிறது. இதுக்கு மட்டும்தான் அந்த, அதாவது நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் இது ஒரு ஒலிம்பிக்கு போக தேவையில்லை, இங்கேயே வந்து பார்க்கலாம். சனி ஞாயிறு எப்படி இருக்குமென்று நானே சொல்ல தேவையில்லை, நீங்களே தெரிஞ்சு கொள்ளலாம்.
ஒவ்வொருத்தரும் புலம்பெயர்ந்து போய்க்குள்ள ஒரு விதமான எதிர்பார்ப்பட போவினா தங்களுடைய பொருளாதாரமோ ஏதோ குடும்பமோ அதெல்லாம் செய்யாமல் நீங்கள் போனாக்கள் இப்படியான வேலையும் செய்யணும்.
அது உண்மையில உண்மைதான். எனக்கு மன திருப்தி, என்ற இனத்துக்கு நான் ஏதாவது செய்திருக்கிறேன்ன்றது என் மன திருப்தி. முக்கியமாக எங்களுக்கு நோக்கம் இருக்குது, ஒரு லாங் டேர்ம் பிளான் என்ன. இப்போ நான் அதை செய்துவிட்டு என்னோட இணைந்து வேலை செய்தவர்கள் தான் முக்கியம் இதில். அப்போ அவர்களையும் என்னோடு இணைந்து வேலை செய்யக்கூடியவர்களையும் இணைத்து உண்மையிலே எங்களோட பிள்ளைகள் வேறு வேறு ஒரு பிழையான வழிகளிலே, அதாவது ட்ரக்ஸோ அல்லது அது சம்பந்தமான வேறு வேறு பிழையான வழியிலே போகாமல் எங்களோட இனத்தை காப்பாற்றணும்னு எங்களுக்கு அங்கே இருக்க தான் தெரியுது எங்களோட பிள்ளைகளை நாங்கள் காப்பாற்றணுமெண்டு. அப்போ அந்த ஒரு நல்லெண்ணங்களும் எங்கள் ஸ்போர்ட்ஸ் தான் எனக்கு தெரியும். அந்த துறையை தான் நான் தெரிஞ்செடுத்தேன்.
ஏதாவது சவால்கள் இல்லையா இது நடத்துறது?
அது சவாலுண்டா நீங்கள் தனியாக தான் என்னிடம் கேட்க வேணும். தனி ஒரு எஃப்சி தான் எடுக்கலாம். ஏனென்றால் அவ்வளவு சவால் நிறைந்த விடயங்கள். நான் பொதுவாகவே நெகட்டிவ் விஷயங்கள் கதைப்பதில்லை. அதன் காரணமாக நிறையவே நிறையவே நெகட்டிவ்கள் இருக்குது. ஆனால் அதை நான் பாசிட்டிவாக தான் இப்போ எடுத்துக்கொண்டு அடுத்த கட்டத்துக்கு போகிறது. என்னுடைய மூளை, என்னுடைய என்ற நேரம் ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டுக்கு செலவழிக்கக்கூடாதுன்னு நான் இப்போ நினைக்கிறேன்.
நல்ல முயற்சி. நம்ம இந்த காலத்தில் தேவையான விஷயம் ஒன்று செய்கிறீங்க, தொடர்ந்து செய்யுங்க. அடுத்தடுத்து அடுத்தது நடக்க பிரான்ஸ் நடக்க போகணும்னு சொன்னீங்க, வெற்றிகரமாக இந்த போட்டி நடக்கட்டும்.
பிரான்சில் நடக்க போகுது. உங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு எப்பவும் தேவை.
நன்றி அண்ணா.
நன்றி, நன்றி, நன்றி.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
எங்கே இருந்து வந்துக்கிறீங்க நீங்கள் எல்லாருமே?
நாங்கள் கனடாலேருந்து வந்திருக்கிறோம்.
என்னதுக்காக?
கனடாலேருந்து அதாவது வேர்ல்ட் தமிழ் பேட்மிண்டன் டூர்னமெண்ட் ஒன்று நடக்குது ஜெஃப்னா யூனிவர்சிட்டியிலையும் அதை சுற்றி என்ன ஒரு ரெண்டு இடத்துலையும். அதில் கலந்து கொள்வதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். வேறு நாடு வேறு நாடுகளுக்கும் இது இதுக்கு முன்னம் போயிருக்கிறோம்.
கிட்டத்தட்ட எத்தனை பேர் அங்கேருந்து வந்துக்கிறீங்க?
கிட்டத்தட்ட முப்பது பேருக்கிட்ட வந்திருக்கிறோம்.
இவ்வளோ செலவழித்து இங்கே ஒரு போட்டிக்கு வரணுமா?
தாய்நாடு, எங்களோட சொந்தக்காரரையும் பார்க்கலாம். நாங்களும் இங்கே உள்ள ஆட்களுக்கு உதவி செய்கிறதுல இங்கே உள்ள எல்லாருமே இங்கே பேட்மிண்டனில் ஆர்வமாக இருக்கிற எல்லாருக்கும் நாங்கள் அங்கேருந்து உதவிகளும் செய்கிறாங்க. ஆனபடியாக எல்லாரையும் ஒருக்கா கண்டுட்டு போகலாம்ன்ற ஒரு ஆர்வத்தோடையும் வந்திருக்கோம்.
ஊரில் உங்களோட கனடாவில் இந்த போட்டி நடந்திருக்குது. அப்போ அந்த அனுபவம் எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது இந்த மைதானங்கள் இந்த இதை பார்க்கல?
ஓ, கனடாவில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நடந்தது. அதுக்கும் கிட்டத்தட்ட அஞ்சூறு பேருக்கிட்ட பார்ட்டிசிபேட் பண்ணவே. அது கொஞ்சம் அதாவது கொஞ்சம் அந்த இடங்கள் வந்து ஒரே இடத்துலையே எல்லாத்தையும் நடத்தக்கூடிய மாதிரி இருந்தது. அது கிட்டத்தட்ட பதினாறோ பதினேழு கோர்ட்ஸ். இப்போ இங்கே வந்து பிரித்து வேறு வேறு இடத்துல நடக்கிறபடியாக சில நேரம் தாய் ஒரு இடத்துல விளையாடினா பிள்ளை ஒரு இடத்துல விளையாடினா பார்க்க முடியாது. அந்த ஒரு அந்த ஒரு கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் இதெல்லாம் தவிர்க்க முடியாது.
இந்த போட்டி உலகமெல்லாம் சுற்றி திருப்பி ஊர்லேயே வந்து விளையாடுற அந்த உணர்வு உங்களுக்கு உண்மையாக எப்படி இருக்குது?
சந்தோஷமாக இருக்குது. அதாவது இங்கேயும் நிறைய பேர் பார்த்த நேற்று நேற்று ப்ராக்டிஸுக்கு ஒரு கோர்ட்ஸுக்கு போயிருந்தேன். அங்கே இப்போ இங்கே இங்கே இருந்த ஆட்கள் விளையாடினாங்க, நல்ல நல்ல ஸ்டாண்டர்டில் விளையாடுறாங்க. அப்போ அப்படியான ஆட்கள் இங்கேயும் இருக்கிறாங்கன்றதை காண்றதுக்கு சந்தோஷமாக இருக்குது.
நன்றிண்ணா. ஓகே, வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எங்கேருந்து வந்துக்கிறீங்க, உங்களை பற்றி சொல்லுங்கள்.
நான் என் பேர் ஆதித்தன். ஆஸ்திரேலியாவில் வந்த நான்.
என்ன மாதிரி இருக்குது தாயகத்தில் வந்து விளையாடுறது, இல்லை போட்டிகளில் பங்கு பெற்றது? இப்போ
ஓ, இப்போ சந்தோஷம். நான் என்ஜாய் பண்ண போகிறேன். Friends connect, make friends and give it my best.
நாளைக்கு நீங்கள் அந்த ஆஸ்திரேலியாவோட தேசிய அணியில் விளையாடினீங்க, தேசிய நேஷனல் டீம்.
ஓ, நான் ஆஸ்திரேலியன் நேஷ்னல் டீமுக்கு ரெப்ரசன்ட் பண்ண நான். யா.
எப்படி இருக்கு இங்கே வந்து விளையாடுறது உண்மையா?
ஓ, ஹாப்பி. என் அம்மா அப்பப்பா இங்கே ஜாஃப்னால அவங்க நிற்கிறாங்க. ஸோ இப்போ வந்து அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், லோக்கல் கம்யூனிட்டியோட மிக்ஸ் பண்ணுறேன். Yeah, சந்தோஷம். இந்த big tournament organisers have done a very good job, so uh, excited.
இதே மாதிரி இந்த போட்டிகள் வெவ்வேறு நாட்டில் முதல் நடந்தது. அந்த போட்டிகளுக்கு நீங்கள் போனீங்களா இதுக்கு முதல்?
ஓ, அந்த போட்டிகள் இப்படி தான் இருக்கும். Um, நல்ல கோர்ட்ஸ், ஆர்கனைசேஷன் நல்லா செய்து நாங்கள், referees and yes, it's like a international level standard in the in the போட்டி.
வாழ்த்துக்கள், வெற்றி பெறுங்க, சந்தோஷமா இருங்க.
சந்தோஷம். Thank you.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
ஓ, வணக்கம். ஓ, நல்லா இருக்கிறோம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சந்தோஷம். எங்கேருந்து வந்துக்கிறீங்க?
கனடா.
ஆ, என்ன மாதிரி என்னதுக்கு போட்டிக்கா?
ஆ, போட்டி தான் வந்த நாங்கள்.
நீங்கள் விளையாட போறீங்களா இல்லை பிள்ளைகளை விளையாட போறீங்களா?
பிள்ளைகள் விளையாட நாங்களும் விளையாடினாங்களா? ஆனால் போட்டியில் விளையாடக்கூடிய ஒரு சேலஞ்ச் இல்லை எங்களுக்கு.
ஆ,
இங்கே இருக்கிறாங்க, நல்லா விளையாடுறீங்க, கிட்ட போய் வரவே இல்லாமல் இருக்குது.
என்ன அப்படி சொல்கிறீங்க? எல்லாரும் சரியாக தான் விளையாடுறேன். எப்படி இருக்கீங்க ஊருக்கு வந்து விளையாடுறது பிள்ளைகளை கொண்டு வந்து?
உண்மையாக நல்லா இருக்குது. என்னென்னு சொன்னால் இப்போ நிறைய விஷயங்கள் வந்து இங்கே இம்ப்ரூவ் பண்ணியிருக்கு நம்ம யுத்தத்துக்கு பிறகு. இல்லை, முதல்ல இருக்கையில் அதுக்கு வெளிநாட்டில் இருக்கிறாங்க அந்த நிதி பங்களிப்பும் அவைண்ட கூடுதலாக எல்லாரையும் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்து இப்படி ஒரு கோட்டை கட்டி செய்கிறன்றது பெரிய ஒரு விஷயம். அதை செய்திருக்கணும்.
சின்ன குழந்தை வந்து விளையாட ஓமன்னு சொல்லிங்கம்மா.
ஓ, நிச்சயமாக. இப்போ இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கிட்ஸ் தான் வந்திருக்கணும்.
ஆ, எங்க உங்களுடைய ஆளை கூப்பிடுங்க பாப்போம்.
அவைகள் விளையாடி பார்த்தா அஜினி அஜினி ஆமாம்
ஆ, அவ உங்களோட மகளா? நண்பன் அந்த அவட சேர்ந்து விளையாடுறதுக்காக வந்துக்கிறா.
ஆமாம்.
ஆ,
அவையெல்லாம் கூடுதலாக வந்து நிறைய விஷயங்கள் அப்புறம் ஓவர் the phone கடிங்களை கதைப்போம். இவதான் மகள், இவதான் மகன்.
ஆ.
டபுள்ஸ் பிளேயராக, அவர் சிங்கிள் விளையாடுறார். அதில் விரும்பி தான் வந்தவ. இதுக்கு முதல்ல வேறு நாடுகளில் நடந்தது, அங்கே போகல, இங்கே விளையாடணும்னு வந்திருக்கணும்.
நல்ல விஷயம், சந்தோஷம்.
Thank you.
நன்றி அண்ணா.
நன்றி.
காணொலியை பார்வையிட்ட உங்கள் அனைவருக்குமே நன்றி. இவர்களுடைய இந்த செயற்பாடு சம்பந்தமாக கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கோ. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.